Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27வது வசனம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்திலே பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளுடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் அன்புள்ளவர். அவரை போல இந்த உலகத்தில் அன்பு காட்டுகிறவர் யாராலும் முடியாது. இன்னைக்கு உன் வாழ்க்கையில நல்லா படிப்பறிவு இல்லை என்று நீ கவலைப்படாதே. தேவன் யாரை தெரிந்து கொண்டாராம்? பைத்தியமானவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இந்த உலகத்துல, சமுதாயத்துல, குடும்பத்திலையும் சரி, வேலையிலும் சரி, உன்னை அற்பமா எண்ணலாம், தள்ளப்படலாம், உன்னை கீழ்த்தரமா பேசலாம், மனிதர்கள் தான் பேசலாம். ஆனா தேவன் உன்னை தெரிந்து கொண்டார் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. மனிதர்களை மனிதன் எப்படி பார்ப்பான்னாக்கா, நல்லா படிப்பறிவு இருந்தால் அவனை ஒரு நல்ல ஒரு ரேஞ்சா பார்ப்பாங்க. ஐயோ, நல்லா படிச்சிருக்கிறானே, இவனுக்கு நல்லா ஞானம் இருக்கும், நல்லா டேலண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம தேவன் அப்படியெல்லாம் பாக்குறது இல்ல. ஒரு மனுஷனை உருவாக்குவார். ஒரு மனுஷனுக்கு ஒண்ணுமே தெரியாத இருந்தாலும் தேவன் அவனை உருவாக்குற விதமே வேற மாதிரி இருக்கும். யாக்கோபை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார், யாக்கோபே, நான் உன்னை உருவாக்கினேன் என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தர் ஒரு ஒருத்தரையும் உருவாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு நீ இடம் கொடுத்தா கர்த்தர் உன்னை உருவாக்க அவர் வல்லவர். அவருக்கு இடம் கொடுங்க. இந்த உலகத்துல படிப்பறிவு இருக்கிறவங்க நல்லா இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனா படிப்பு அறிவு இல்லாதவங்க அவங்களோட வாழ்க்கை யோசித்து பாருங்க. தேவன்கிட்ட வாங்க, ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க, என்னை உருவாக்குங்க, ஆண்டவரே என்னை தெரிந்து கொள்ளுங்க, ஆண்டவரே என் குடும்பத்துக்கு நான் பிரயோஜனமா இருக்கணும், என் குடும்பத்துக்கு நான் ஆசீர்வாதமா இருக்கணும், நான் செய்யற வேலைக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். வேலையில என்ன அற்பமா பேசுறாங்க, வேலையில எனக்கு ஒண்ணுமே தெரியாது என்று சொல்றாங்க. சமுதாயத்துல வேலையில தான் சொல்லுவாங்க. கர்த்தர்கிட்ட நீ வந்துட்டானாக்கா கர்த்தர் உன்னை ஷைன் பண்ணுவார், கர்த்தர் உன்னை உருவாக்குவார், கர்த்தர் உன்னை ரெடி பண்ணுவார். தேவனுக்கு இடம் கொடுங்க. தேவன் இடம் கொடுத்தால் கர்த்தர் நிச்சயமாகவே உன்னை வைத்து பல காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். பேதுருக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. கர்த்தர் அவன் பிரசங்கம் பண்ண உடனே 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. எப்படி? தேவனுடைய அபிஷேகம் அவன் மேல ஊற்றப்பட்டது. அதே மாதிரிதான் தேவனுடைய அபிஷேகம் நம்மளுக்குள்ள இருக்கிறது என்று முதலாவது விசுவாசிக்க வேண்டும். தேவன் உன்னை உருவாக்குவார், விசுவாசிங்க. தேவன் பைத்தியமானவைகளை கர்த்தர் தெரிந்து கொண்டார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.